சிறையிலிருந்த கித்தேரியின் அருளுரையைக் கேட்டும் அவள் செய்த புதுமைகளைக் கண்டும் திரளான மக்கள் தம் பொய்மறை மறுத்து மெய்மறை ஏற்று இயேசுவின் புகழ்பாடி மகிழ்ந்து வாழ்ந்தனர். இதையறிந்த மன்னன் புரோசன் சிறையில் கித்தேரி செய்வதெல்லாம் மாயவித்தை என தன் சொல்வன்மையால் கூறினாலும் இவளை விட்டு வைத்தால் நம் உயிருக்கே ஆபத்து உண்டாகும். நாடு நகரம் சுகபோக வாழ்வனைத்தையும் இழக்க வேண்டியது வரும் என்றெண்ணி நான் நாளை அந்த கன்னியர்களை இரத்தம் சிந்த வெட்டுவேன் என உறுதி கொண்டு உறங்கச் சென்றான். அன்றிரவு வேளையில் கன்னிகை கித்தேரியும் மற்றுமுள்ள கன்னியர்களும் திரியேகதேவனின் தூயாவியை நோக்கி, தேவ தூயாவியே, தேற்றுவீர் இக்கோமகனை, தேவுலக வாழ்வதை தேசம் முழுவதும் துலக்கிட விரைவீர். தூய ஆவியே நிறைவாய் வரமதை அளிப்பீர். இவ்வுலவாழ்வினில் இனியும் யாங்கள் நிலையாது. இறைவா, உந்தன் வீட்டினில் இன்றே எம்மை ஏற்றெடுவீர் என புரோசனுக்காகவும் தங்களுக்காகவும் மன்றாடினார்கள். இறைவனும் அவர்களது வேண்டுதலை கேட்டிரங்கினார். சிறைகாத்த காவலர்கள் கண்டு மகிழ நடுச்சாம வேளையில் இருள் நீத்திடும் செங்கதிரோன் வடிவில் பூமாரி பெய்திட கதிர் பொன்மாரி மேனியுடன் வானவர் பாமாரி பெய்திட எப்பொழுதும் ஒளிமயம் காட்டி நின்ற தேவன் தூய ஆவியானவரின் தன்மையைக் கண்டு கன்னியர்கள் தெய்வீக நடுக்கம் கொண்டனர். தேவன், அஞ்சாதீர், ஊன் விரும்பும் மேலுடைய வேந்தனின் பகை நீங்க பொம்பேர் மலையை நோக்கி மீண்டும் செல்க என கூறினார். இறைவனுக்காக தன்னுயிரை விட சித்தமாயிருந்த கித்தேரி செங்கதிர் வடிவில் தோன்றி நின்ற தூயோனை நோக்கி, மன்னன் மெய்மறை திரும்ப வேண்டும், இல்லையேல் அவன் கையால் நான் சாக வேண்டும் என்று கூறி நின்றாள். அதை கேட்ட தூயோன், பரமதந்தையின் சித்தம் இதுவே, மனிதருள் மாண்புடையோளே, இங்கே நீ இறைஞ்சி கேட்டவரம் பொம்பேர் இடத்து ஏறிப்போனபின் ஆகுக எனக் கூறினார். சிறைக்கதவு தானே திறக்க வானவர் புடைசூழ நின்ற தூயாவியானவர் அகன்று சென்றார். இறை சித்தம் பணிந்த கன்னியர்கள் ஒருங்கிணைந்து சிறையகன்று இறைவனின் ஆணைப்படி மீண்டும் பொம்பேர் மலையுச்சி அடைந்தனர். அன்றிரவு சிறைக்கூடத்தில் நடந்தனவற்றையெல்லாம் நேர்முகமாக கண்ணுற்ற காவலர்களும், இத்தகு நன்னலம் வாய்த்த மறையன்றோ மெய்மறை, இத்தகு வேதமல்லால் இங்கில்லை ஈடேற்றம் தரும் மற்றொரு வேதம் என தெளிந்து முன் தாம் தொழுத பொய்த்தேவரையெல்லாம் மறுத்தனர். முன் தாம் கொண்ட பாவங்கள் அனைத்தும் ஒழிந்திட மனம் நொந்து இறைவனை வேண்டி மெய்யொளி பெற்று விளங்கினர்.
சிறையிலிருந்த கன்னியர்கள் அனைவரும் தப்பி விட்டனர் என்ற செய்தியறிந்த மன்னன் மிகுந்த சினம் கொண்டான். ஆத்திரத்தால் துடித்தான். வலை நீங்கி ஓடிய மானை துரத்திச் செல்லும் வேடனைப் போல் காற்றென வேகத்தில் கான்னிறை வெள்ளம் என சினம் மிகுந்து தன் படைகளோடு விரைந்து சென்றான். பொம்பேர் மலையடைந்து அதன் அடிவாரம்தனில் அடி எடுத்து வைக்கும் அத்தருணமதில் கண்பார்வையிழந்து குருடனானான். காலிரண்டும் கையிரண்டும் குழைந்திட நிலையிழந்து வேலிரண்டுதைத்து விழும் வேங்கையென மண்மீது துவண்டு வீழ்ந்தான். தன்னிலையிழந்த புரோசன் அங்கமெல்லாம் துடித்தது, பதறியது. கண் தெரியா குருடனானான். பிறர் உதவியின்றி எட்டு எடுத்து வைக்க கால்கள் இல்லையே, வாள்பிடிக்க சோறுண்ண கையில்லையே என அலறித் துடித்தான். தன் காவலர்களை நோக்கி, கித்தேரியை கண்டபடி திட்டினேன். தன்னெறியால் அவளை தொலைக்க நான் எண்ணியிருந்தேன். மெய்யொளி இல்லையென்று மறுத்து நின்றேன். இதற்கெல்லாம் தண்டனையாக ஆண்டவன் இத்தகைய தண்டனையை எனக்கு தந்துள்ளான். நீங்கள் என்னை கித்தேரியிடம் கொண்டு சேர்த்தால் அங்கே அவளிடம் அழுது மன்றாடி மன்னிப்பு கேட்பேன். அவளும் எனக்காக இயேசு பெருமானை மன்றாடி அருள் பெற்று என் கை கால்கள் செயல்பட வைப்பாள் என ஆணை பிறப்பிக்க வேண்டிய மன்னன் பணிந்து வேண்டினான்.